முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், மாணவர் மாணவிகளுக்கான கல்வி உதவித்தொகை, மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களும் உங்களுக்காக இந்த காட்சியரங்கத்தினை திறந்து வைத்து சிறப்பிக்கிறார்கள்.
புலம்பெயர்ந்தாலும் தமிழர் அடையாளம் அழியக்கூடாது என்ற உறுதியை வெளிப்படுத்துதல் மற்றும் தலைமுறை தலைமுறையாக தமிழ் மொழி, கலாசாரம், பாரம்பரியம், தமிழ்நாட்டுடனான உறவை வலுப்படுத்துதல் எனும் நோக்கங்களுக்காக அயலக தமிழர் தின விழா கொண்டாடப்படுகின்றது.
பெருமக்களும் இணைந்து திறந்து வைக்கின்றனர்.
இம்முறை மூன்றாவது வருடமாக ஏற்பாடு செய்யப்பட்ட அயலக தமிழர் தின விழா தமிழால் இணைவோம் தரணியில் உயர்வோம் எனும் தொனிப்பொருளில் நேற்றும் இன்றும் நடைபெற்றது.
போட்டிகளில் வெற்றி பெற்ற அயலக தமிழ் குழந்தைகளுக்கு
தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் அயலக தமிழர் தின விழா நடைபெற்றது. இம்முறை அயலக தமிழர் தின விழாவில் 70 நாடுகளைச் சேர்ந்த தமிழர்களும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் வாழும் தமிழர்களும் பங்கேற்றனர். பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் ஆகியோரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
திருமிகு விமலா ஜெனிங்ஸ் அவர்களையும், மைக்ரோசாஃப்ட் AI platform senior director மற்றும் பார்ட்னர் திரு அருண். தொடர்ந்து ரசிகா ரமேஷ் அவர்கள் மாறுவேட போட்டியில் முதலிடம் டேலண்ட் பயிற்சி நிறுவனம் ஓபன் மைக்கேல்.
தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்ட இணையவழி போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கும் இதன்போது பாராட்டு சான்றிதழ்களும் பரிசில்களும் வழங்கப்பட்டன.
தொடர்ந்து பாரதி கிருஷ்ணா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாறுவேட போட்டியில் சிறார் பிரிவில் மூன்றாம் நவி மும்பை தமிழ்ச்சங்கம் மகாராஷ்டிரா.
இதில் சர்வதேச கதை சொல்லுதல் போட்டியில் திருகோணமலை கிண்ணியா மகளிர் கல்லூரியின் 8 வயதான முர்ஷித் ஆயிசா சஹ்ரின் இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டார்.
இவர் நேற்று நடைபெற்ற மாறுவேட போட்டியில் முதல் மற்றும் மூன்றாம் பரிசினை வென்று சிறப்பித்திருக்கிறார்கள். இவர்களுக்கான பரிசு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து ஸ்ரீதர்ஷனா அவர். தொடர்ந்து கதை சொல்லுதல் போட்டியில் இளைஞர் பிரிவில் முக்ஸ்ரித் ஆயிஷா ஷஹரீன் அவர்கள் இரண்டாம் இடம், நம் சுயர்கல்வி கல்லூரி கிண்ணியா இலங்கை. கதை சொல்லுதல்.
உலகம் எங்கும் இன்னைக்கு இந்தியா வந்து பொருளாதாரத்தில் 3வது இடத்துல வந்திருக்குது. அதுக்கு தமிழர்களும் தமிழ்நாடும் மிக முக்கியமான காரணம். தமிழ்நாட்டோட பங்களிப்பு இல்லைன்னா இந்தியா 3வது இடம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. உலகம் எல்லாம் முழுமையாக இருக்கிற நம்ம தமிழர்கள் எல்லாரும் திரும்ப தமிழகத்துக்கு வந்துட்டோம்னா இந்தியா அடுத்த வருஷம் முதல் இடத்துக்கு போயிடும். அதுதான் தமிழரோட சக்தி, தமிழரோட வளர்ச்சி. இவ்வளோ பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சி இருந்த போதிலும் அந்த நாடை முன்னெடுக்கக்கூடிய மாதிரி இருக்குதுன்னா அதுக்கு காரணம் தமிழர்களோட உழைப்பாங்க. மலைய தமிழர் தேயிலை தோட்டத்திலையும் ரப்பர் தோட்டத்திலையும் தொடர்ந்து அவங்களோட பங்களிப்பையும் அவங்களோட உழைப்பையும் கொடுக்கறனால ஒரு முழு நாடே ஸ்தம்பிக்காம போயிட்டு இருக்குது.
இதனிடையே இன்று இரண்டாவது நாளாகவும் நடைபெற்ற அயலக தமிழர் தின விழாவில் தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பிரதம விருந்தினராக பங்கேற்று உரையாற்றினார்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
பெருந்தோட்ட மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப்பும் இன்றைய நிகழ்வில் பங்கேற்றார். இதன்போது பல்வேறு துறைகளில் தமிழுக்கு சேவையாற்றிய அயலக தமிழர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
தமிழர்கள் எங்க எந்த நாட்டில் இருந்தாலும் அவங்க நல்லபடியா வாழணும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அந்த எண்ணத்தோடு தான் இலங்கை தமிழ் பிரதிநிதிகளுடைய கோரிக்கைகளை ஏற்று மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு அண்மையிலே நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கேன். இலங்கையில அறிமுகமாக போகிற புதிய அரசியலமைப்பு சட்டத்தால அங்க வாழ்கிற நம்ம தமிழ் சொந்தங்களின் உரிமைகள் எந்த விதத்திலும் பாதிப்படையக்கூடாது. நீண்ட காலமாக அவங்க போராடி வரக்கூடிய அதிகார பரவலாக்கம் தமிழர் வாழக்கூடிய மாகாணங்களுக்கு கிடைக்க வேண்டும். நம்முடைய இந்த கோரிக்கையை இலங்கை அரசு கிட்ட இந்திய அரசு வலியுறுத்தி உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். மாபெரும் கனவுகளை கொண்டது நம்முடைய தமிழினம். தமிழர்கள் கனவு கண்டா அதை நிச்சயம் அடைஞ்சே தீருவோம். தமிழ்தான் நம்மை ஒற்றுமைப்படுத்தும். நமக்குள்ள எந்த பிளவுகளும் ஏற்பட அனுமதிக்காதீங்க. ஒரு தாய் மக்களா வாழணும். இதனாலதான் இது ஒரு கட்சியின் அரசல்ல, இனத்தின் அரசுன்னு நான் தலை நிமிர்ந்து சொல்றேன். மொழி சிதைஞ்சா இனம் சிதையும், இனம் சிதைஞ்சா நம்ம பண்பாடு சிதைஞ்சிடும், பண்பாடு சிதைஞ்சா நம்ம அடையாளம் போயிடும், அடையாளம் போயிட்டா தமிழர்னு சொல்லிக்கிற தகுதியை இழந்துடுவோம். நீங்க எங்க வாழ்ந்தாலும் ஒற்றுமையா வாழுங்க. உங்க சகோதரனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருக்கான்னு மறந்துடாதீங்க.
இதனை அடுத்து நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அயலக தமிழர்கள் சிலருடன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சிநேகபூர்வ கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார்.
அயலக தமிழர்களை நேரடியாக சந்தித்து அவர்கள்
இதேவேளை அயலக தமிழர் தின விழாவில் கலந்து கொண்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் தமிழக முதலமைச்சருக்கு நினைவு பரிசாக செங்கோல் ஒன்றையும் வழங்கினார்.
விழாவிற்கு விழா மேடைக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும்.